இஸ்ரவேலில் எல்கானாவுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தனர். பெனின்னாவுக்கு குழந்தைகள் இருந்தனர். அன்னாவுக்கு இல்லை. இதனால் பெனின்னா அவளை இகழ்ந்தாள். அன்னாவின் மனம் தினமும் வேதனையில் மூழ்கியது. ஒரு ஆண்டு சிலோவில் இருந்த தேவனுடைய ஆலயத்தில் அன்னா கண்ணீருடன் ஜெபித்தாள். அவள் சத்தமின்றி உதடுகள் மட்டும் அசைய, கர்த்தாவே, என் துன்பத்தை பார்த்து எனக்கு ஒரு மகனை தாருங்கள், அவனை உங்களுக்கு அர்ப்பணிப்பேன் என்று வேண்டினாள். அவளை பார்த்த ஆசாரியர் ஏலி தவறாக நினைத்தார். ஆனால் அன்னா தன் உள்ளத்தின் வேதனையை சொல்ல ஏலி அவளை ஆசீர்வதித்தார். அன்னா அமைதியுடன் திரும்பினாள். சில காலத்திற்கு பிறகு தேவன் அவளது ஜெபத்தை கேட்டார். அவள் ஒரு மகனை பெற்றாள். அவனுக்கு சாமுவேல் என்று பெயர் வைத்தாள். தேவனிடமிருந்து கேட்டு பெற்றவன். அந்த ஜெபமே இஸ்ரவேலின் எதிர்காலத்தை மாற்றத் தொடங்கியது.
சாமுவேல் சிறு குழந்தையாக வளர்ந்தபோது அன்னா அவனை கவனமாக பேணி வளர்த்தாள். அவன் பேசத் தொடங்கிய தருணம் முதல் இவன் தேவனுக்கு சொந்தம் என்பதை அவள் மறக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் அந்த சிறு குழந்தைக்காக அவள் மனதில் ஒரு தீர்மானம் இருந்தது. சாமுவேல் போதுமான வயதை அடைந்ததும் அன்னா அவனை சிலோவிலிருந்த தேவனுடைய ஆலயத்திற்கு கொண்டு சென்றாள். கையில் பலி காணிக்கைகள், இதயத்தில் கண்ணீர். ஆசாரியர் ஏலியின் முன் நின்று, கர்த்தர் எனக்கு இந்த குழந்தையை தந்தார், நான் செய்த வாக்குப்படி இவனை தேவனுக்கே அர்ப்பணிக்கிறேன் என்றாள். அந்த தருணம் அன்னாவுக்கு வலி கொடுத்தாலும் அது நம்பிக்கையால் நிரம்பியது. சாமுவேல் ஆலயத்தில் தங்கி தேவனுடைய சேவையில் வளர ஆரம்பித்தான். சிறு வயதிலேயே அவன் தேவனுடைய சந்நிதியில் நடந்து ஏலியின் கீழ் சேவை செய்தான். அவன் உடலில் குழந்தைத்தனம் இருந்தாலும் அவன் வாழ்க்கையில் தேவனுடைய திட்டம் தெளிவாக தெரிந்தது. தேவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட அந்த குழந்தை ஒரு நாள் முழு இஸ்ரவேலை வழிநடத்தப் போகிறான்.
சீலோவில் உள்ள ஆலயத்தில் சிறுவன் சாமுவேல் தேவனுக்கு சேவை செய்து கொண்டிருந்தான். அந்த நாட்களில் தேவனின் வார்த்தை அரிதாகவே கேட்டது. ஒரு இரவு சாமுவேல் தேவாலயத்துக்குள் தூங்கிக் கொண்டிருந்தபோது, சாமுவேல் என்று ஒரு குரல் கேட்டது. அவன் உடனே எழுந்து ஆசாரியர் ஏலியிடம் ஓடினான். நீங்கள் அழைத்தீர்களா என்றான். இல்லை, திரும்பி தூங்கு என்று ஏலி சொன்னார். மீண்டும் அதே குரல். 3 முறை இப்படியே நடந்தது. அப்போது ஏலி உணர்ந்தார், தேவனே சாமுவேலை அழைக்கிறார் என்று. அவர் மீண்டும் குரல் கேட்டால், கர்த்தாவே, பேசுங்கள், உங்கள் அடியேன் கேட்கிறேன் என்று சொல் என்றார். மீண்டும் குரல் கேட்டது. சாமுவேல் அதேபடி சொன்னான். அந்த இரவு தேவன் சாமுவேலுடன் நேரடியாக பேசினார். ஒரு சிறுவன் தேவனின் தீர்க்கதரிசியாக மாற்றப்பட்ட இரவு அது. மின்னல் வெளிச்சம்.
சாமுவேல் இன்னும் சிறுவனாக இருந்தாலும் தேவன் அவனுடன் நேரடியாக பேசத் தொடங்கினார். ஒரு இரவு தேவன் அவனை அழைத்து மிகவும் கடினமான செய்தியை அளித்தார். ஏலியின் குடும்பம் பல வருடங்களாக செய்த பாவங்களுக்கு தீர்ப்பு வரும் என்று. அதே ஆலயத்தில் அவனை அன்புடன் வளர்த்த ஏலி பற்றிய இந்த செய்தி சாமுவேலுக்கு மிகுந்த பயம் உண்டாக்கியது. மறுநாள் ஏலி, "கர்த்தர் உனக்கு என்ன சொன்னார்? என்னிடமிருந்து எதையும் மறைக்காதே" என்று மெதுவாக கேட்டார். சாமுவேல் தனது முழு தைரியத்தையும் திரட்டி தேவன் சொன்ன அனைத்தையும் அவரிடம் நேராக சொன்னான். ஏலி அச்சமில்லாமல், "இது கர்த்தரின் சித்தம், அவர் தம் பார்வைக்கு நேர்மையானதை செய்வார்" என்று கூறினார். அந்த நாளிலிருந்து சாமுவேலின் வார்த்தைகள் இஸ்ரவேல் முழுவதும் முக்கியமானவை ஆனது. மக்கள் தேவன் சாமுவேலின் வாயால் பேசுகிறார் என்று உணரத் தொடங்கினர். ஒரு சிறுவன் தேவனின் தீர்க்கதரிசியாக உயர்ந்து கொண்டிருந்தான்.